மதுரையிலிருந்து இலட்சியம் சிதம்பரத்தின் ஆன்மீக வணக்கங்கள். சக்தி வடிவம் எங்கும் நிறைந்திருக்கிறது. அந்த சக்தி வடிவத்தை எப்போது நாம் பாடினாலும் நமக்கு மிகுந்த சக்தியை தந்திடும் என்பது எல்லோரின் நம்பிக்கையாகும். அதனாலே அந்த சக்தி வடிவங்களை எந்தெந்த பெயரிலே இருந்தாலும் அதை நாம் பாடுகின்ற பொழுது நமக்கு ஒரு உத்வேகம் ஏற்படுகிறது, தைரியம் ஏற்படுகிறது, நமக்கு வெற்றிகள் கிடைக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மனை பாடுகிறேன். சென்ற இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று நான் எழுதிய எழுதி பல மேடைகளில் பாடிய அந்த கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் பாடலை, சிந்தையில் வாழும் செண்பகவல்லியம்மா என்ற அந்த பாடலை இன்று நான் பாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் ஆசைகள் தீராதம்மா. ஆயிரம் பாடல்கள் எழுதியே பாடினும் என் ஆசைகள் தீராதம்மா. ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் ஆசைகள் தீராதம்மா. ஆயிரம் பாடல்கள் எழுதியே பாடினும் என் ஆசைகள் தீராதம்மா. ஆயிரம் பாடல் உனை எழுதியே பாடினும், ஆயிரம் பாடல் உன்னை எழுதியே பாடினும் என் ஆசைகள் தீராதம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்த சிந்தையில் நீதானம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்த சிந்தையில் நீதானம்மா, எந்த சிந்தையில் நீதானம்மா. செந்தமிழ் மொழியினில் பாடினேன் உன்னை செண்பகவள்ளியம்மா. செந்தமிழ் மொழியினில் பாடினேன் உன்னை செண்பகவள்ளியம்மா, அம்மா செண்பகவள்ளியம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்த சிந்தையில் நீதானம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்த சிந்தையில் நீதானம்மா. செந்தமிழ் மொழியினில் பாடினேன் உன்னை செண்பக வள்ளியம்மா, அம்மா செண்பக வள்ளியம்மா.
கண்களில் தூசு விழுந்தாலும் எந்த கண்களே கலங்காதம்மா. கண்களில் தூசு விழுந்தாலும் எந்த கண்களே கலங்காதம்மா. காரணம் கண்களின் உள்ளே இருக்கும் கண்மணி நீதானம்மா. காரணம் கண்களின் உள்ளே இருக்கும் கண்மணி நீதானம்மா. எந்த கண்மணி நீதானம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்தன் சிந்தையில் நீதானம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்தன் சிந்தையில் நீதானம்மா. செந்தமிழ் மொழியினில் பாடினேன் உன்னை செண்பகவள்ளியம்மா, அம்மா செண்பகவள்ளியம்மா. இன்பமும் துன்பமும் மாற்றியே தந்திடும் இனியவள் நீதானம்மா. இன்பமும் துன்பமும் மாற்றியே தந்திடும் இனியவள் நீதானம்மா. இன்னல்கள் எத்தனை வந்தாலும் உந்தன் என்றென்றும் மறவேனம்மா. இன்னல்கள் எத்தனை வந்தாலும் உன்னை என்றென்றும் மறவேனம்மா, அம்மா என்றென்றும் மறவேனம்மா. சென்றாலும் நின்றாலும் வென்றாலும் எந்தன் சிந்தையில் நீதானம்மா. சென்றாலும் வென்றாலும் நின்றாலும் எந்தன் சிந்தையில் நீதானம்மா. செந்தமிழ் மொழியினில் பாடினேன் உன்னை செண்பகவள்ளியம்மா, அம்மா செண்பகவள்ளியம்மா. ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் ஆசைகள் தீராதம்மா. நான் ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் ஆசைகள் தீராதம்மா. ஆயிரம் பாடல்கள் எழுதியே பாடினும் ஆசைகள் தீராதம்மா. நான் ஆயிரம் பாடல்கள் எழுதியே பாடினும் ஆசைகள் தீராதம்மா. எந்தன் ஆசைகள் தீராதம்மா. செண்பக வள்ளியம்மா, அம்மா செண்பக வள்ளியம்மா, செண்பக வள்ளியம்மா, செண்பக வள்ளியம்மா. கோவில்பட்டி செண்பக வள்ளியம்மா, அம்மா கோவில்பட்டி செண்பக வள்ளியம்மா.